கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை உபாகமம் 31:8. கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான். Deuteronomy 31:8. The Lord Himself goes before you and will be with you. He will never leave you nor forsake you. Do not be afraid, do not be discouraged என்று வாசிக்கிறோம். கர்த்தரின் அன்பின் வெளிப்பாடு ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்வில் கிரியை செய்கிறதை இங்கே நாம் கவனிக்கிறோம். கர்த்தர் தனி மனிதனோடு நெருங்கி உறவாடுகிறதை, அவர் அன்பு வைத்திருக்கிறதை இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எதிராக வருகிற சத்துருக்களை பார்த்து பயமும் கலக்கமும் யோசுவாவுக்கு இருக்கலாம். எனவே மோசே தேவனுடைய வார்த்தையை அவருக்கு சொல்லி ஒரு புதிதான அனுபவம் அவருக்கு. தலைமை பொறுப்பை ஏற்கப் போகிறவர் மோசேயினுடைய நடத்துதலின் கீழ் இருந்தவர் இப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி செல்லக்கூடிய தலைமை பொறுப்பிலே வர வேண்டியவர். எதிர்த்து நிற்க வேண்டிய காரியங்கள், சத்துருக்களை போராட வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கிறபடியினாலே ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லி திடப்படுத்தி சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவரை திடப்படுத்த கூறப்பட்ட மோசேயினுடைய வார்த்தைகள் அது தேவனாகிய கர்த்தர் அவருக்கு கொடுக்கின்ற ஆசீர்வாதம் நிறைந்த வாக்குத்தத்த வார்த்தைகள். கர்த்தர் முன்பாக போகிறதுனாலும் விலகாமல் கைவிடாமல் இருப்பதினாலும் பயமும் கலக்கமும் வேண்டாம் என்று சொல்லி யோசுவாவை ஆண்டவர் தேற்றுகிறதை வாசிக்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.